குட்டூர் கிராமத்தில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆடி பதினெட்டை முன்னிட்டு ஸ்ரீ பாலமுருகன் கோவில் தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தாலுகா குட்டூர் கிராமத்தில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆடி பதினெட்டை முன்னிட்டு கருங்கல் மடுவு ஆற்றங்கரையில் அருள் புரியும் ஸ்ரீ பாலமுருகன் தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்நிகழ்ச்சியில் கோவில் தர்மகர்த்தா டி உதயகுமார், தொழிலதிபர் டி வலியாபதி, பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் டி மதியழகன், கோபிநாத் எம்பி, ஊராட்சி மன்ற தலைவர் பெருமாள் ஆகியோர் தலைமையில் கொடியேற்றப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பொதுமக்களின் பார்வைக்காக தமிழரின் பாரம்பரியமான தப்பாட்டம் நடனம் ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. நிகழ்ச்சியில் தொழிலதிபர் புஷ்பராஜ் கவுண்டர், முன்னாள் எம்பி பெருமாள், அருளரசு, அசோக், அன்பழகன் ஆகியோர் மற்றும் விழா கமிட்டி நண்பர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மூன்றாம் தேதி நடைபெற இருக்கும் ஆடி பதினெட்டாம் நாள் தேர் திருவிழாவை சிறப்பிக்க பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என ஊர் பொதுமக்கள் சார்பில் அழைப்பு விடுத்துள்ளனர்.